இல்ல இல்ல, என்னதுக்கு அனுப்புறேன், என்னதுக்கு அனுப்புறேன்?
அண்ணா கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
நீங்க சொல்லப்படா.
இது இப்ப வந்து குறுக்கமரத்து நிகழ்வு வந்திருக்கு.
ஏன் குறுக்கமரத்துங்களுக்கு 10வது இருக்கு, அந்த நேரம் பார்ப்போம்.
எந்த நிகழ்வு
அதுக்கடையில ரெண்டை விட்டா இருக்கு, எவ்வளவு விஷயம் இருக்கு. இப்படி இல்லை கொண்டு நடந்து ஒரு ஒழுங்கு முறையில கொண்டு நடந்து இல்லைன்னா நாங்க போறோம். எப்படி நடத்துற கூட்டம் ரெண்டை விட்டா இருக்க வாட்ச்மேன் மற்ற விஷயம் பார்ப்போம். அடுத்த குறுக்க 10வது நிகழ்ச்சி வரக்கூடாது. அவ்வளவு பேசாதீங்க. வேற எங்கேயும் போக சொல்லலாம். வாங்க போங்க. நடத்தணும். கதை விட வேற பற்றி வேணும். இந்த கதையை போச்சு, என்ன கதையை அடிச்சு வேணும் வினோத்.
அப்படி பண்ணிடாண்டே, அப்படி பண்ணிடாது.
அப்ப நான்
ஐயா
இல்லை கூட்டம் நடத்துறேன்னா ஒரு ஒழுங்கு முறை நாளைக்கு என்ன அவ்வளவு அனுப்பிடா சொல்லுங்க. அது என்ன பண்ணி நடத்துங்க கூட்டம்?
சரி,
ரெண்டா விட்டா இருக்க பாத்துங்க. அவர் ஒபிசர் கதைக்க இல்லை. 10வது நிகழ்ச்சிக்கு நீங்க இப்ப வந்துட்டு படமும் காட்டி நிகழ்ச்சியில இல்லாத படம் இதெல்லாம் தேவையில்லை.
கதைக்காம கலந்துரையாடாம தந்தவர். அந்த 10 மில்லியனை குறுக்கமடத்தில் உள்ள கட்டணம் ஒன்று பெரிய பாழடைஞ்ச எதுக்குமே பயன்படுத்த முடியாத ஒரு கட்டணமாக இருந்தது. அதை 5 மில்லியன் அதுக்கு ஒதுக்கிட்டு ரெண்டாவது கட்டமாக கோட்டக்கல்லாத்தில் இருக்கிற அதுவும் ஒரு பாழடைந்த பில்டிங், அதையும் 5 மில்லியன் தந்தவங்க. அந்த 5 மில்லியனை வச்சு குறுக்கமடத்து பில்டிங்கை பூரணமாக திறக்கக்கூடிய மாதிரி இருந்து நான் தலைவராகி சபையின் தலைவரை நான் டிசைன் பண்ணணும். அதுக்கு நீங்கள் நல்ல ஒரு தலைவரையும் நீங்கள் வருங்காலத்தில் நல்ல ஒரு இதையும் உங்களுக்கு தெரியும் சொல்லணும். முன்கடன் திட்டம் கொண்டிருந்தது. அதுல ஒவ்வொரு மாதம் சம்பளம் கொடுக்குற அந்த தொழிலாளருக்குரிய காட்சிப்படுத்தினதுக்கு பிறகு ஒரு 2 நிமிஷம் கதைக்கத்தாங்க, எல்லாம் வெளிப்படையாக இருக்கும்.
ஒரு நிகழ்வுகளை செய்யக்கூடிய மண்டபம் ஒன்று அமைப்பதற்காக நான் பரிந்துரை. மேலும் இதனை தொடர்ந்து கௌரவ பாராளுமன்ற மில்லியன் பணத்திலும் 4.5 மில்லியன் பணம் மாத்திரமே நிறைவடைய வேண்டிய இந்த கட்டிடமானது இன்று வரையில் நிறைவு செய்ய முடியாத நிலையில் உள்ளது. பிரதேசப்பட்டது. ஆனால் கட்டிடங்கள் போன்ற அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளமை மற்றும் சாணக்கியன் அவர்களின் பண்புகளும் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இப்ப அண்ணா கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
இல்ல இல்ல, என்னதுக்கு அனுப்புறேன், என்னதுக்கு அனுப்புறேன்? நீங்க சொல்லப்படா.
இது இப்ப வந்து குறுக்கமரத்து நிகழ்வு வந்திருக்கு.
ஏன் குறுக்கமரத்துங்களுக்கு 10வது இருக்கு, அந்த நேரம் பார்ப்போம்.
எந்த நிகழ்வு
அதுக்கடையில ரெண்டை விட்டா இருக்கு, எவ்வளவு விஷயம் இருக்கு. இப்படி இல்லை கொண்டு நடந்து ஒரு ஒழுங்கு முறையில கொண்டு நடந்து இல்லைன்னா நாங்க போறோம். என்ன போச்சு இல்லை, ஒரு தலைவருக்கு தெரியும் கூட்டம் எப்படி நடத்துறது. அனுபவப்பட்டாங்க நீங்க, நாங்க அனுபவப்பட்டாங்க. எப்படி நடத்துற கூட்டம் ரெண்டை விட்டா இருக்க வாட்ச்மேன் மற்ற விஷயம் பார்ப்போம். அடுத்த குறுக்க 10வது நிகழ்ச்சி வரக்கூடாது. அவ்வளவு பேசாதீங்க. வேற எங்கேயும் போக சொல்லலாம். வாங்க போங்க. நடத்தணும். கதை விட வேற பற்றி வேணும். இந்த கதையை போச்சு, என்ன கதையை அடிச்சு வேணும் வினோத்.
அப்படி பண்ணிடாண்டே, அப்படி பண்ணிடாது.
அப்ப நான்
ஐயா கழுதாவளை ஊருக்குள்ள இருங்க.
இல்லை, கூட்டம் நடக்கிறேன்னா ஒழுங்கு பெறுது. தானுங்க அவ்வளவு அனுப்படா சொல்லுங்க. அது என்ன பண்ணி நடத்துக்கிறீங்க கூட்டம்?
சரி,
ரெண்டா வீட்டாருக்க பாத்துங்க. அவர் ஒபிசர் சாய்க்கல் என்ன 10வது நிகழ்ச்சிக்கு நீங்க இப்ப வந்துட்டு படவும் காட்டி நிகழ்ச்சியில இல்லாத படவு எல்லாம் தேவையில்லை.
இருக்குது. நாங்க உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இருந்த தலைமை புது அவரும் கழுதாவளைய புறப்படமாக இருந்தவர். அவர்கிட்ட நாங்க எங்களுடைய சபையில தீர்மானம் எடுத்து நான் மாங்காட்டுக்கு செட்டிபாளையத்தில் இருக்கிற எங்களோட காணிகள் இடம்பெற குணமான மீட்டிங் இருக்க அதான் தெரியுதாங்க எல்லாம் எடுத்து மூலம் ஏன்னா நிர்வாகம் திருவள்ளை பிள்ளையார் கோயில் நிர்வாகம் கழுதாவளை மக்கள் கிட்டத்தட்ட 15,000க்கு மேற்பட்ட மக்கள் வாழ்ற இடம் அது. நாங்கள் அந்த எரிபொருள் நிலையத்தை எவருடைய காசு கேட்கல, எங்கள்கிட்ட காசு இருக்குது. ஏற்கனவே இருந்த தலைவர் டாக்டர் சூனனையா அவர்கள் அதுக்குரிய முன்னெடுப்புகள் எடுத்திருந்த நான் என்ன செஞ்சேன், அதை எந்தவித பிரச்சனையும் கழுதாவளைக்குள்ள நாங்கள் அதை அந்த எரிபொருள் நிலையத்தை கொண்டு வரணும் மட்டும் பூரணமாக எல்லா வேலைகளையும் முடித்ததுக்கு பிறகு எங்களுக்கு அங்கிருந்து வந்த பதில் எங்களுக்கு தேவையில்லை. நான் உண்மையில நான் சொன்ன எங்கள்கிட்ட ஏற்கனவே இருந்த எங்களோட முகாமையாளர் அவர் கழுதாவளையில் இருந்தவர், அவர்கிட்ட சொன்னா கழுதாவளை ஊர் மக்கள் அவ்வளவு இருக்கு இந்த மெசேஜ் போகணும். கழுதாவளையில எலவுட் பண்ணி அவங்களோட முகப்புத்தகத்துல போட்டு எல்லா ஆடிய சூடாக அவங்களோட கோயில் நிர்வாகம் அனைவருக்கும் நீங்க லெட்டர் அடிங்க. அவர் ஒரு 2 ஆடியஸ்ட்டை மட்டும் கொடுத்துருக்கார். அடுத்தது பிள்ளையார் கோயில் தலைவரிடமும் அதில் கொடுத்துருக்காங்க. அதில் மீட்டிங் ஒன்று நடந்துருக்கு. ஆனால் இன்னும் கழுதாவளையில் வசிக்கிற ஊர் மக்கள் ஒருத்தருக்கு தெரியாது இப்படி ஒரு பெட்ரோல் செட் வந்தது. ஏன் கோயில் நிர்வாகத்தால தான் அது நித்தாட்டப்பட்டது, அது தேவையான தான் தந்தவங்க கடிதம் கோயில் நிர்வாகத்தால லெட்டரில் கோயில் நிர்வாகம் அவ்வளோ சேர்ந்து தேவைண்டாங்க. நாங்கள் கொண்டு பேசுகிறோம். அது இப்பயும் பெண்டிங்கில் மாங்காட்டுக்கு தான் நாங்கள் அந்த பெட்ரோல் செட்டை அதை நாங்கள் அமைப்பதற்கு ஒரு முடிவு இடமா.